ரிச்சர்ட் கேட்லிங் அப்படிங்கிறவர் தான் மிஷின் கன்னை இன்வென்ட் பண்ணார். மிஷின் கன்னை அவர் கண்டுபிடிக்கிறதுக்கான காரணம், உருவாக்குனதுக்கான காரணம், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, மிஷின் கன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, போர் வீரர்கள் வந்து சோல்ஜர்ஸ் வந்து வார் டைமில் வந்து போர்க்காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு போர் புரியும் போது என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு கன்னுக்கும் ஒவ்வொரு தோட்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சோல்ஜர்ஸ் போக வேண்டியது இருந்துச்சு போருக்கு. அப்போ நிறையா சோல்ஜர்ஸ் போகும்போது நிறையா உயிரிழப்பு நடந்துச்சு, நிறைய பேர் சாக வேண்டியது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணார் அவர் யோசிச்சார், அதாவது ஒரே கன்னில் வந்து நிறையா பேரை வந்து தடுக்க முடியும் அப்படின்னா அது மிஷின் கன்னால் தான் முடியணும். மிஷின் கன்னு ஒரு கான்செப்டை உருவாக்கி அதை வந்து கேட்லிங் கேட்லிங் கன்னு சொல்லலாம். அது வந்து அதுதான் வந்து அது துவக்கம். மெயின் ஸ்ட்ரீம் கன் தயாரிப்பில் வந்து அதுதான் துவக்கம், கேட்லிங் கன். அதாவது ரிச்சர்ட் கேட்லிங் அவர் பேர். ஒரே அதாவது ஒரு ரவுண்டுக்கு வந்து இரநூறு குண்டுகள் பாயும் அப்படிங்கும்போது அது ஆரம்பத்தில் அப்படி கண்டுபிடிச்சாங்க, அப்படி கண்டுபிடிச்சாரு. ஒரு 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 ரவுண்டுக்கு இரநூறு இரநூறுக்கும் மேற்பட்ட இரநூறு இரநூறு இரநூத்துக்கு மேலே இரநூறுக்கு மேலே குண்டுகள் பாயும். இப்போ வந்து லேட்டஸ்ட் கேட்லிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டுக்கு வந்து மூவா இரண்டா ரெண்டாயிரம் மூவாயிரம் குண்டுகள் வந்து பாயிற மாதிரி இருக்குது. ஆனால் எதுக்கு மெயினாக அவர் கண்டுபிடிச்சாருன்னா, ரிச்சர்ட் கேட்லிங் சொன்ன மாதிரி முன்னாடியே வந்து அதுக்கு முன்னாடி நிறையா சோல்ஜர்ஸ் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு துப்பாக்கி ஒவ்வொரு குண்டுங்கும் போது நிறையா சோல்ஜர்ஸ் போக வேண்டியது, நிறையா உயிரிழப்பாச்சு. ஆனால் ஒரே கன்று வந்து இருந்துச்சுன்னா அது வந்து உயிரிழப்புகளை தடுக்கும். உயிரிழப்புகளை தடுத்துச்சுன்னா அது நல்லது, நிறைய பேர் சாக வேண்டியதில்லை. இப்போ ஒரே கண்ணில் வந்து அந்த செல்ஃப் டிஃபென்ஸை பண்ண முடியும் அப்படின்ற வயலன்ஸில் செல்ஃப் டிஃபென்ஸ் நல்லா புரிஞ்சுக்கணும் வித்தியாசத்தை. செல்ஃப் டிஃபென்ஸ் அதாவது பாதுகாப்பு படை, போர் போர் புரிவதற்கு பாதுகாப்புக்கான போர் புரிவது அது வேற, செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படிங்கிறப்போ அதுக்கான முன்னேற்பாடாக தான் அவர் வந்து மிஷின் கன்னை கண்டுபிடிச்சார், கேட்லிங் கன். இப்போ இங்கிலீஷ் படத்தெலாம் பார்த்துருப்பீங்க அந்த கன்னை, நிறைய ரவுண்ட்ஸ் சுடும். ரிச்சர்ட் ரிச்சர்ட் கேட்லிங்கோட கன், அவர் தான் அந்த இன்வென்டர் அவர். அது போக அவர் அக்ரிகல்ச்சரில் அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் ஸ்டீம் போட்டில் விஷயங்கள்ல அக்ரிகல்ச்சரில் நிறைய கன் இன்வென்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, சில இன்வென்ஷன்ஸ்லாம். அப்போது எதுக்காக மிஷின் கன்னை வந்து கண்டுபிடிச்சாருன்னு சொல்லும் போது உயிர் அதிக உயிரிழப்புகளை தடுப்பதற்காக அப்படிங்கிறது தான் அதோட முக்கிய கான்செப்ட். அதனால மிஷின் கன்னை கண்டுபிடிச்சதுனால உயிரை கொல்லுவதற்காக கண்டுபிடிச்சதுங்கிறது கிடையாது, செல்ஃப் டிஃபென்ஸுங்கிற மோட்டிவ். அதை அதே சமயத்தில் நிறைய உயிரிழப்புகளை தடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ எவ்வளோ ஒரு கான்ட்ராஸ்டிங் திங்கிங் பாருங்க. பாதுகாப்பு பா உயிரிழப்புகளை தடுக்கணுங்கிறதுக்காக கண்டுபிடிச்சது machine gun, Gatling gun, Richard Gatling இங்கே இன்வென்ட் பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, அதுக்கு இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக invisible God became visible God, மறைந்திருந்தவர் காண உலகத்துக்கு வந்து வர வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்து எருசலேமுக்கு வந்து இந்த ரெண்டு காலத்தில் உங்களுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவோடைய வருகைக்கான வருகை, அதுக்கப்புறம் குரூசிஃபிக்ஷன் சிலுவை பாடுகளுக்கு நெருங்கி வரும்போது அவர் எருசலேமுக்குள்ளே கழுதை மேலே போகிறார். கழுதை மேலே போகும்போது அந்த க பார்த்தீங்கன்னா கழுதை பார்த்தீங்கன்னா தெரியும், கழுதை மேலே சிலுவை இருக்கும். மேலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏரியல் வியூவில் மேலேருந்து கழுதை பார்த்தீங்கன்னா சிலுவை குறி இருக்கும், மே சிலுவை டிச டிசைன் அது மேலே இருக்கும், சிலுவையோடைய ஷேப் இருக்கும், வெர்டிக்கல் லைன் ஹரிசான்டல் லைன் இருக்கும். முதுகு தன் முதுகில் பார்த்தீங்கன்னா தெரியும் கழுதைக்கு. அப்போது இயேசு கிறிஸ்து தெரிந்தே தான் சிலுவையை தேர்ந்தெடுக்கிறார். முன்குறித்து ப்ராஃபட்டிக்கா தீர்க்க தரிசனமாக அவர் வருகிறார், உரைக்கப்பட்டார் உரைக்கப்பட்டவர் வருகிறார்.
ரட்சிப்பு கொடுக்க போகிறார் அப்படிங்கன்னு இருக்கிறப்போ அந்த கழுதையை தான் அவர் சூஸ் பண்றாரு. ஏன்னா அந்த கழுதையிலேயும் சிலுவையோட கான்செப்ட் இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு எவ்வளோ நுணுக்கமாக தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஏன்னா கடவுள் அவர் வந்து ப்ராஃபட்டிக்காக ஃபோர்ஸீயிங் காட், இல்லை எல்லாவற்றையும் காண்கிற தேவன் அப்படிங்கும்போது எருசலேமுக்கு அவர் உள்ள போறாரு. சிம்பிள் ஆஃப் விக்டரியாக, வெற்றியின் சின்னமாக என்ன பண்றாரு, எருசலேமுக்குள்ள போறாரு. அதான் பாம் சண்டே நம்ம வந்து இந்த வாரம் கொண்டாட போறோம், அது நினைவு கூற போறோம், கொண்டாட போறோம். இயேசு கிறிஸ்துடைய வெற்றி, வெற்றியின் பவனி, ஓசன்னான்னு பாடக்கூடிய ஒரு பவனி, ஒரு ரேலி அப்படிங்கும்போது சிலுவை அப்பா சொல்லுவார், இந்த கழுதையோட கழுதை மேலே சிலுவை இருக்கும் அப்படின்னு சொன்னது அப்பா தான் எனக்கு சொன்னார். பிரசங்கங்களையும் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போது இயேசு கிறிஸ்து அதுக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி நிறைய பலிகள் இட்டுட்டு இருந்தாங்க. ஆடு மாடுகளை வந்து வெட்டி பலி கொடுத்துட்டு இருந்தாங்க. தேங்காய் தலையில தேங்காய் உடைக்கிறது, விளக்கு மாத்த எடுத்து அடிச்சுக்கிறது, மிளகா பொடி கரைச்சி ஊத்துறது தலையில, தக்காளி எடுத்து அடிச்சுக்கிறது, குச்சி எடுத்து, அதாவது பெரிய பெரிய தடிகள் எடுத்து காயம் காயம் அடி காயம் ஆகிற அளவுக்கு அடிச்சுக்கிட்டு பாவ நிவாரண நிவாரணி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாரு, invisible invisible God became visible visible காடாக அவர் வந்து விசிபிள் காடாக ஏன் வந்து விசிபிலிட்டி தராரு அப்படின்னா, பாவத்துக்காக அவரே ஜீவ நிவாரண பலியாக அவர் உயிர்த்த, அதாவது கரைபடாத ஒரு ஜீவனாக அவர் மரித்தால், பலியிடப்பட்டால் அதுக்கப்புறம் எந்த பலியும் தேவையில்லை, அவரே நித்திய பலி பலியாயிடுறாரு. நித்திய பலிங்கும் போது நித்திய பலியினுடைய சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் சிலுவையில் அவர் வந்து அடிக்கப்படுறாரு, கொல்லப்படுறாரு, அப்புறம் பாடுகள் பட்டு அப்புறம் அது உயிர் தெழுறாரு. அவரை எல்லாரும் அவமானப்படுத்துறதா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வெற்றி கொண்டுகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு அவங்களுக்கு எதிரி, அவரோட எதிரிகளுக்கு தெரியல. அதனால கிறிஸ்தவத்துல சஃபரிங் அப்படிங்கிறது வெற்றிக்கான ஒரு கிறிஸ்து நீதிக்கான சஃபரிங், நீதி நீதியின் நிமித்த துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் பைபிள் சொல்லுது. அப்போ நீதிக்கான சஃபரிங்ன்றது கடவுளுடைய மகிமைக்காக அது மாற்றப்படும், மாற்றப்பட்டிருக்குது வரலாறுல. அதுதான் இயேசு கிறிஸ்து வந்து மிஷின் கன் வந்து எப்படி பலிகளை குறைக்கும் அப்படின்னும் அப்படிங்கிறது ரிச்சர்ட் கேட்லிங் கண்டுபிடிச்சாரோ அது அதுக்காக வந்து இயேசு கிறிஸ்து மிஷின் கன் எல்லாத்தையும் சுட்டு கொன்னாரு அப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கூடாது. சிம்பாலிக்கா அது ரெப்ரசன்டேட்டிவ் அலிகாரிக்கலாக சொல்லும் பொழுது, அது ஒரு உதாரணமாக சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து இப்படி வச்சுக்கலாம். இயேசு கிறிஸ்து வந்து பாவத்தை சுட்டரிக்க வந்தார், சுட வந்தார், அவர் பாவத்தை சுடுகின்ற மிஷின் கன் அப்படி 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 நீங்க ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம் அவர். அப்படி இருக்கும்போது பாவங்களை சுடக்கூடிய, பாவங்களை கொல்லக்கூடிய, சாவை மேற்கொள்ளக்கூடிய, சாவை கொன்ற, சாவை கொல்லக்கூடிய, நித்திய ஜீவனை அளிக்கக்கூடிய ஒரே மிஷின் கன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு ரிச்சர்ட் கேட்லிங் அவர் இயேசு கிறிஸ்துவோட இந்த கான்செப்ட்ல இருந்து கூட அவர் அந்த கன்னை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னா ரிச்சர்ட் கேட்லிங் வந்து ஒரு கிறிஸ்தவர், கிறிஸ்தவராக இருந்துதான் அந்த மிஷின் கன்னை கண்டுபிடிச்சாரு உயிரிழப்புகளை தடுப்பதற்காக. அப்போ இயேசு கிறிஸ்துவும் உயிரிழப்புகளை, ஆடு மாடுகளை பலியிடுவதை தடுக்கணும், மனுஷங்களை போய் பலியிடுறதும் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருந்துச்சு. மனுஷங்களே பாவத்துக்கு பலியாடுறதெல்லாம் பலியிடுறதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்பயும் நல்லா சில சில நேரம் நடக்கிறதா நம்ம நியூஸ்ல பார்க்கணும். அதெல்லாம் தேவையில்லை, அவரே நித்திய நிவாரண பலி அப்படிங்கும்போது பாவ நிவாரணம் கிருபை நிமித்தம், சத்திய நிமித்தம், நீதி நிமித்தம் அவர் கொடுத்துட்டாரு அப்படிங்கும்போது அவரை ஏற்றுக்கொண்டால் பாவ நிவாரணம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அவர் நித்திய ஜீவனை, சமாதானத்தை, நித்திய சமாதானத்தை அளிக்கிறார். நித்திய சமாதானத்தை அவர் வந்து நமக்கு கொடுத்து வழி வழி நடத்துகிறார். நித்திய சமாதானத்தை நம்மளை பலப்படுத்துகிறார், வழி நடத்துகிறார், மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார்.
பாடுகள் மத்தியிலையும் துன்ப துன்பங்கள் மத்தியிலும் வெற்றி சிறக்க செய்கிறார். மகிழ்ச்சியாக சமாதானத்தோடு அவருடைய பரிசுத்தோடு நம்முடைய அவருடைய அன்போடையும் பரிசுத்தம், அன்பு, நீதி, தாழ்மை, தைரியம், வைராக்கியம் இவை எல்லாவற்றும் கொடுத்து நம்முடைய நிம்மதியாக வைக்கிறார். நம்முடைய வந்து உலகத்தை ஜெயிக்க வைக்கிறார். அவருடைய வெற்றியின் சின்னமாக சிலுவை பார்க்கப்படுகிறது. அப்படிங்கும்போது சிலுவை இயேசு கிறிஸ்துவோடைய உதாரணங்கள் மிஷின் கன்னோட ஒப்பிடப்பட்டு ஏன் ஒப்பிடுறோம் அப்படின்னா, என்னங்க மிஷின் கன்னோட ஒப்பிடுறீங்க? அப்படி கிடையாது. மிஷின் இயேசு கிறிஸ்து பாவங்களை கொல்லக்கூடிய மிஷின் கன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் மிஷின் கன் மாத்திரம் இல்லை, சோல்ஃபுல் கன், ஆத்மா ஆத்துமாக்களுக்கான கன் அவர். அப்போது ஆத்மாங்கிறது உடம்பு அழியக்கூடியதான ஆத்மாக்கள், ஆத்மா, ஆத்மாக்கள், ஆவி அப்படிங்கிறது நித்தியமாக வாழக்கூடியது. அப்போது நித்தியமான ஆத்மாவை ஆவியை அவர் என்ன இன்டர்சேஞ்சபிளி ஸ்பீக்கிங் ஆத்மா ஆவி. அப்போது இன்டர்சேஞ்சபிள் கான்செப்டில் அப்போ soul spirit, soul of spirit அப்படிங்கிறப்போ அதில் ரெண்டு மூணு வியூஸ் இருக்குது. அது இப்போ இப்போ இருக்கிற நம்ம இப்போ இன்னைக்கு பேசுகிற டாபிக் வந்து என்ன டாபிக்ன்றது நம்ம மையப்படுத்தி பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவே பாவ நிவாரண பலியாக வந்தார். அவர் ஆத்துமாக்களுக்கான கடவுள். ஆத்துமாக்கள் வந்து நித்தியமாக இருக்கக்கூடியது. அவர் தான் உலகத்தை படைத்தார். நம்ம மனித உடம்புகளையும் படைத்தார். உடம்புகளை படை படைப்பதற்கு முன்பாக அவர் மனுஷனுடைய நாசியிலே சுவாசத்தை ஊதுகிறார். அவருடைய சுவாசத்தை ஆவியை ஊதுகிறார். அப்படி நாசியிலே அவருடைய சுவாசத்தை ஊதுகிறார். நாஸ்டில்ஸ்குள்ள அவர் என்ன பண்றாரு? He breathed into us அப்படின்றது நம்ம வசனம் சொல்லுது, பைபிள் சொல்லுது. அப்போ எப்படி மனிதனை உருவாக்குறார்? அப்புறம் வந்து ஜீவாத்மாவாகிறான் மனிதன், ஜீவாத்மாவானான் அப்படிங்கும்போது அவரே அந்த யார் கிரியேட்டரோ யார் உருவாக்குனாரோ அவரே பலியாகும் போது அது லாஜிக்கலாக சென்சிபிளாக அவர் எவ்வளோ அன்பு நம்ம மேலே வச்சிருக்காரு, எவ்வளோ உயிர் பலியில் அவர் தடுத்திருக்கிறாரு அவர் உயிரை கொடுத்து அப்படிங்கன்னு பார்க்கும்பொழுது அவருடைய உயிர்த்தெழுதல், அவருடைய அசென்ஷன், இதெல்லாம் நம்ம இந்த காலங்களில் நம்ம வந்து கொண்டாடுறோம், அனுசரிக்கிறோம், ஞாபகப்படுத்துகிறோம், கொண்டாடுறோம். அதனால இயேசு கிறிஸ்துவே அநேக பலிகளை தடுக்கக்கூடியவராக இருந்தார். இயேசு கிறிஸ்துவோட கான்செப்ட் வந்து கூட ரிச்சர்ட் கேட்லிங் அதை எடுத்திருக்கலாம், மிஷின் கன் கான்செப்டை உயிர் பலிகளை தடுப்பதற்காக. அப்போது செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது நம்ம பிசாசுகிட்ட இருந்து நம்ம என்ன பண்ணோம், நம்மளே த காப்ப தற்காத்து கொள்ளணும் ஒன்று. அதே சமயத்தில் மாயையான வேண்டாத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து நம்மளை தடுக்கணும், தடுத்துக்கணும், நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். அப்படிங்கும்போது எது உண்மையான கான்செப்ட், எது ஒரிஜினல் கான்செப்ட், எது வந்து இயேசு லகு இயேசு கிறிஸ்து லகுவாக்கி கொடுத்தார். எவ்வளவு பலிகளை இட்டாலும் எவ்வளவு பாடுகள் பட்டாலும் மனுஷனுக்கு பாவ நிவாரணம் அவைகளினால் வருவதில்லை. இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் வரும். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பாவ நிவாரண பாவ நிவாரண பலியாக, நித்திய பாவ பாவ நிவாரண பலியாக நித்திய நித்தியமாக அவர் வாழ வைக்கக்கூடிய, நித்திய வாழ்வை அளிக்கக்கூடிய, சமாதான நித்திய சமாதானத்தை அளிக்கக்கூடிய தேவனாக, ஜீவ தண்ணீராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பைபிளில் வாசிக்கும் போது, இப்போ அனுபவத்தில் பார்க்கும்பொழுது, லாஜிக்கலாக பார்க்கும்பொழுது, சயின்டிஃபிக்காக, ஃபிலசாபிக்கலாக, ஹிஸ்டாரிக்கலாக, தியலாஜிக்கலாக இத்தனை ஆங்கிள்லையும் பார்க்கும்போது அவருடைய வருகை, அவருடைய இருப்பு, வருகைக்கு முன்னாடி அவருடைய எக்ஸிஸ்டன்ஸ், அவர் அவருக்கு வருகைக்கு முன்னாடியே அவர் இருந்தார், நித்திய நித்தியமாக இருந்தார். அதுக்கப்புறம் வருகை, பாடுகள், உயிர்த்த மறை, அதாவது சாவு, சாவை மேற்கொண்ட உயிர்த்தெழுதல், அசென்ஷன், அவர் மறுபடியும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கும்போது எப்படி அவர் சிம்பிளிஃபை பண்ணார் அப்படின்னு பார்க்கும்போது உயிர் பலியில் தடுத்தார் அப்படிங்கும்போது இந்த ஒப்பீடும் சரியான ஒப்பீடாக இருக்க வாய்ப்பு இருக்குது.